தற்போதைய உடனுக்குடன் நேரலை Palani தண்டாயுதபாணி சுவாமி கோவில் பங்குனி உத்திர திருவிழா கோலாகலமாக அரங்கேறி வருகிறது. இது பற்றி கூடுதல் தரவுகளோடு இணைகிறார் எமது செய்தியாளர் முகமது ரியாஸ். வணக்கம் முகமது ரியாஸ். கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான பக்தர்கள் கூடக்கூடிய அற்புதமான பங்குனி உத்திர திருவிழா பற்றிய கூடுதல் தரவுகள் என்ன முகமது ரியாஸ்?
சூர்யா, திண்டுக்கல் மாவட்டம் Palani தண்டாயுதபாணி சுவாமி கோவில் விமர்சையாக நடைபெறக்கூடிய திருவிழாவில் ஒன்றான பங்குனி உத்தர திருவிழா கடந்த பதினெட்டாம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கி பத்து நாட்கள் திருவிழா நடைபெற்று வருகிறது. பங்குனி உத்தர திருவிழா திருக்கல்யாணம் நிகழ்ச்சி இன்று மாலை ஆறு மணிக்கு மேல் நடைபெற உள்ளது. நாளை மாலை நான்கு முப்பது மணிக்கு திருத்தேரோட்டம் நடைபெற உள்ளது. மலை அடிவாரத்தில் உள்ள கிரிவல பாதையில் திருத்தேரோட்டம் நடைபெற உள்ளது. பங்குனி உத்தர திருவிழா கலந்து கொள்ள சாமி தரிசனம் செய்ய ஏராளமான பக்தர்கள் மலை அடிவாரத்தில் வருகை தந்துள்ளனர். மேலும் ஈரோடு மாவட்டத்தில் உள்ள கொடுமுடிக்கு சென்று காவிரி ஆற்றில் தீர்த்தம் எடுத்து வந்து பக்தர்கள் முருகனுக்கு அபிஷேகம் செய்து வழிபாடு நடத்தி வருகின்றனர். மலை அடிவாரத்தில் பக்தர்கள் காவடிகள் சுமந்தும் அலகு குத்தியும் மேலதாளமுடன் காவடி ஆடி திருவிழா கொண்டாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் பக்தர்கள் வருகை காரணமாக பக்தர்கள் மலைக்கோவிலுக்கு செல்லும் வழி பாதையாக மாற்றம் செய்யப்பட்டு குடமுழக்கு நினைவரங்கம் வழியாக மேலே செல்லவும், பக்தர்கள் சாமி தரிசனம் செய்த பின்பு படிப்பாதை கீழே இறங்கவும் கோவில் நிர்வாகம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மேலும் பக்தர்களுக்கு அடிப்படை வசதி தேவையான குடிநீர், மருத்துவ வசதி கோவில் நிர்வாகம் சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மேலும் பக்தர்கள் கூடுதலாக வருகை தருவதால் பாதுகாப்பிற்காக ஆயிரத்திற்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர்.
Palani முருகன் கோவில் பங்குனி உத்திர திருவிழா தொடர்பான கூடுதல் விவரங்களுக்கு நன்றி ரியாஸ்.